ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோம். நம்ம சேனலை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான காலி பணியிடங்களுடைய புதிய அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிப்பு பொங்கலுக்கு பிறகு வெளியிட போகிறதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. தமிழகத்தில் போராட்டங்கள், ஸோ டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் நூறு சதவீதம் நடக்கும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பை வெளியிட்டதுனால போக்குவரத்து சங்கங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை வந்து இந்த டைம் வந்து வித்தியாசமாக இருக்கும், பருந்தே இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்றது. ஏன்னா அவர்களுடைய ஊழியர்களின் கோரிக்கை ஏற்கப்படாவிட்டில் போராட்டம் கண்டிப்பாக தொடரும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை சார்ந்த தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிலாளர்கள் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைத்து போக்குவரத்து சங்க தொழிற்சங்கங்களின் ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றன. கடந்த அதிமுக ஆட்சியில் பதினான்காவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உரிய காலத்தில் முடிக்காமல் தொழிலாளர்களை நிர்கதியாக நிற்க வைத்து எந்த கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகுதான் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொழிற்சங்கங்களின் முக்கிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. மிக முக்கியமான அதிமுக ஆட்சியில் சீர்குலைக்கப்பட்ட ஊதிய விகிதம் மீண்டும் சீரமைக்கப்பட்டு ஃபே மேட்ரிக்ஸ் தனித்தனி ஊதிய விகிதம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு காரணி முதல்வராக வழங்கப்படுகிறது. ஸோ ஊதியமும் ஐந்து சதவீதமும் அளவிற்கு உயர்த்தப்பட்டு தான் வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா பேருந்துக்குன்றது ரெண்டாயிரம் கோடியும், இலவச மாணவர் ப பயணத்திற்காக ஆயிரத்தி ஐநூறு கோடியும், இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு அதை விட மூன்று மடங்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனாலும் போக்குவரத்து கழக ஊழியர்களுடைய கோரிக்கை நிச்சயமாக ஏற்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று நடைபெறும் பேச்சுவார்த்தையில் முக்கிய தகவல்கள் வெளியாக இருக்கிறுங்க. போக்குவரத்து ஊழியர்களுடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமல்படுத்துவதற்குண்டான ஒரு புதிய அரசாணையை ரெடி பண்ணுறதுக்கு தகவல் வந்திருக்கு. அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வெளியிட போகிறாரு. அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து கழகத்தில் நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ரெக்யூர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடைய முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த அறிவிப்பு வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இரண்டு பேட்சாக போயிட்டுருக்கு. முதற்கட்ட அழைப்பு கடிதம் பெற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வில் கலந்துகிட்டு இருக்காங்க. இரண்டாம் க கட்ட அழைப்பு கடிதம் வந்து இந்த பொங்கலுக்கு பிறகு வெளியிட போகிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ அதனால் கவலையப்பட வேண்டாம். இருபத்தி ஒன்று மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் கூட செகண்ட் கால் லெட்டரில் உங்களுடைய பெயர் வந்துடும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். டிஎன்எஸ்சி சம்மந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.